Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அநேக விசுவாசிகள் இன்றைக்கு அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை ஏன் பயன்படுத்துவதில்லை என்று சொன்னால், அவர்களுக்கு சில சத்தியங்கள் தெளிவாக விளங்கவில்லை. சில பிரசங்கங்களை கேட்டிருக்கிறார்கள், சில சத்தியங்கள் விளங்க தான் செய்யுது. ஆனாலும் சில முக்கியமான காரியங்கள் அவர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளங்காதனால, இது என்னுடையது தான், இது நிச்சயமாக என்னுடையது, எனக்கு தெரியும், இது 1000 பேர் சொன்னாலும் நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இது என்னுடையதான் என்று சொல்லி அந்த விதத்திலே அவர்கள் அதிகாரப்பூர்வமாக தங்களுக்கு சொந்தமானதை சொந்தம் பாராட்டுவது கிடையாது. ஆகவே அதிகாரத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்ன? வெளிப்பாட்டின் அறிவு. எல்லாரும் சொல்லுங்க, கிறிஸ்துவனுடையது என்னுடையதாக இருக்கிறது. பிதாவினுடையதெல்லாம் கிறிஸ்துவுக்கு சொந்தம், கிறிஸ்துவனுடையதெல்லாம் எனக்கு சொந்தம். அவர் ரெண்டாம் ஆதாம், என்னுடைய முன்னோடியாய் அவர் இருக்கிறார். அவருக்கு கொடுக்கப்பட்டதெல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை அறிவிக்கவே ஆவியானவர் எனக்குள் இருக்கிறார். அப்போ ஒவ்வொரு நாளும் எனக்கு என்ன சொந்தமாக இருக்குது? எனக்கு பிதாவினுடையதெல்லாம் என்னுடையதாக இருக்கிறதுங்க. கிறிஸ்துவின் மூலமாக அதெல்லாம் என்னுடையதாகிவிட்டது. பிதாவுக்கு என்னவெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் எனக்கு இருக்கிறது. அப்போ நான் சொல்லுகிறேன், இந்த இடத்துல ஒரு மனுஷனுக்கு கூட, இந்த இடத்துல இருக்கிற ஒரு மனுஷனுக்கு கூட எந்த குறையும் கிடையாது. பிதாவினுடையதெல்லாம் உங்களுக்கு சொந்தம் தான். உங்களுக்கு என்ன குறை? அப்போ நான் சொல்லுகிறேன், என்ன குறை இருக்குது? ஒரே ஒரு குறை தான் இருக்கலாம், அது தெரியாத குறை. யோவான் எழுதும் சுவிசேஷம் 20ஆம் அதிகாரத்துக்கு திருப்புங்க. அங்கே ஒரு காரியத்தை பார்ப்போம். தெரியும் அந்த கதை இல்லையா? தோமா அங்கே இல்லை. இயேசு வந்து உயிரோடு எழுந்த கிறிஸ்து வந்து சீஷர்களுக்கு காட்சி அளித்த போது தோமா அங்கே இல்லை. 24ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், இயேசு வந்திருந்த போது பன்னிருவரில் ஒருவனாகிய திதிமு எனப்பட்ட தோமா என்பவன் அவர்களுடனே கூட இருக்கவில்லை. யோவான் 20:24 25. இப்போ மற்ற சீஷர்கள் கர்த்தரை கண்டோம் என்று அவனுடனே சொன்னார். கொஞ்சம் நல்லா கவனிங்க. இந்த வெளிப்பாட்டின் அறிவை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த வெளிப்பாட்டின் அறிவுக்கு நேர்விரோதமானது அல்லது நேர்மாறானது என்ன? ஐம்புலன்களின் அறிவு, சென்ஸ் நாலெட்ஜ் இல்லையா? இது சென்ஸ் நாலெட்ஜ் மனுஷன் எப்படி இருக்கிறான்றதை பற்றி ஒரு முக்கியமான பகுதி. அதனால தான் இது ரொம்ப முக்கியம். ஏன் சென்ஸ் நாலேஜ் இங்கே பார்க்குறீங்க? மற்ற சீஷர்கள் கர்த்தரை கண்டோம் என்று அவனுடனே சொன்னார்கள். அதற்கு அவன், பாருங்கள், சென்ஸ் நாலேஜ் ஆள் பேசுகிறான், அவருடைய கைகளில் ஆணிகள் உண்டான காயத்தை நான் கண்டு, எல்லாம் சொல்லுங்க கண்டு, அந்த காயத்திலே என் கை விரலை இட்டு, எல்லாம் சொல்லுங்க கை விரலை இட்டு, என் கையை அவருடைய விலாவிலே போட்டால் ஒழிய, எல்லாம் சொல்லுங்க, போட்டால் ஒழிய விசுவாசிக்க மாட்டேன். பர்ஃபெக்ட் சென்ஸ் நாலேஜ் ஆள் என்ன சொல்கிறான்? நான் பார்க்கணும், தொடணும், என் கையை அங்கே படணும், இல்லாவிட்டால் நான் விசுவாசிக்க மாட்டேன். எப்படி பாருங்க, ஒரு காரியத்தை இங்கே சொல்ல போகிறேன் நான். ஏன்னு சொன்னால், சென்ஸ் நாலேஜ் என்கிறது நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது, கடவுள் கொடுத்துருக்கிறாருங்க. ஏன் கொடுத்துருக்கிறாரு? இங்கேருந்து வீட்டுக்கு பத்திரமா போய் சேர்றதுக்காக. ஹலோ, ஓடும்போது போகும்போது பார்த்து போங்க, குழியெல்லாம் நோண்டி போட்டிருக்காங்க, பார்த்து கிராஸ் பண்ணி கரெக்டாக போகணும். இதுக்கு என்ன தேவைப்படுது? கண் தேவைப்படுது. ஹார்ன் அடிப்பாங்க, காதில் கேட்கணும் இல்லையா? இதெல்லாம் அவசியமாக இருக்குது. இந்த கண் காது எல்லாம் ரொம்ப அவசியமாக இருக்குது. இதெல்லாம் நல்லா பிரைட்டாக திறந்து வச்சுக்கிட்டு கரெக்டாக போகணும். காதில் ப்ளக்கை போட்டுட்டு போகக்கூடாது. ஏன்னு சொன்னால் என்ன வருது போகுதுன்னு தெரியணும் இல்லையா? சென்ஸ் நாலேஜ், இந்த ஐம்புலன்களின் அறிவுங்கிறது ரொம்ப முக்கியம். அது ஒரு பயனுக்காக கொடுத்துருக்காரு, ஒரு காரியத்துக்காக உபயோகப்படுத்துறதுக்காக கொடுத்துருக்கிறார். இதை வந்து கர்த்தரை அறிந்து கொள்வதற்காக கொடுக்கல அவர். நீங்கள் பரலோக தேவனை அறிந்து கொள்வதற்கும்படியாக கொடுக்கப்படல, கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும்படியாக கொடுக்கப்படல, இந்த வசனத்தை அறிந்து கொள்ளும்படியாக இந்த ஐம்புலன்கள் கொடுக்கப்படவில்லை. ஆகவே இந்த கண் இந்த காதை வச்சு இதை அறிந்து கொள்ள முடியாது இல்லையா? ஐம்புலன்கள் ஒரு லிமிட்டட் யூஸ்க்காக கொடுக்கப்படுது. இந்த உலகத்திலே நாம் நடமாட காரியங்களை புரிந்து கொள்ள, அடுப்பில் கை வைக்கிறீங்க, சுடுது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஐம்புலன்களால் தொட்ட உடனே தெரியுது சுடுதுன்னு. இல்லைன்னா அப்படியே வச்சுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்போம், கையே இருக்காது அப்புறம். ஏன்னா ஐம்புலன்கள் அறிவு ரொம்ப முக்கியம் பாருங்க. இது பட்ட உடனே ஐயோன்னு எடுத்துடுறோம் கையை இல்லையா? அதுதான் ஐம்புலன்களுடைய அருமை. அது கர்த்தர் வந்து இந்த உலக வாழ்க்கையை உலக பிரகாரமான விதத்தில் நாம் வாழுவதற்காக கொடுத்திருக்கிறார். அதுக்கு மேலே இல்லைங்க. அது ஒரு லிமிட்டட் யூஸ்க்காக தான். இதையே நம்பி இருந்தீங்கன்னா ரொம்ப தூரம் போக முடியாது. இங்கேருந்து வீட்டுக்கு போகலாம், அவ்வளோதான். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற எல்லா சித்தத்துக்குள்ளும் நோக்கத்துக்குள்ளும் அவருடைய திட்டங்கள் தீர்மானத்துக்குள்ளும் அவருடைய மகத்துவமான நோக்கத்துக்குள்ளும் நீங்கள் போய் சென்றடைய முடியாது. வீட்டுக்கு வேணா போகலாம் ஒழிய கடவுளுடைய நோக்கத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைவேற்ற முடியாது. உங்க வீட்டு வரைக்கும் தான் அதை கொண்டு போக விடுமே ஒழிய கடவுளுடைய நோக்கத்துக்கு உங்களை கொண்டு போடுறது என்ன? உங்களுடைய டெஸ்டினிக்கு உங்களை நடத்துகிறது என்ன? கடவுளுடைய திட்டத்துக்கு உங்களை நடத்துகிறது என்ன? தீர்மானத்துக்கு உங்களை நடத்துகிறது என்ன? அது ஐம்புலன்கள் அறிவினால முடியாது. அது வந்து வெளிப்பாட்டின் அறிவின் மூலமாக தான் அது செய்ய முடியும். வெளிப்பாட்டின் அறிவை கர்த்தர் எது கொடுத்திருக்காரு பாருங்க. நம்மை இருக்கிற நிலையிலிருந்து மேலான நிலைக்கு கொண்டு போறதுக்காக தான் கொடுத்திருக்கிறார். வெளிப்பாட்டின் அறிவு தான் பாருங்க. ஒரு சாதாரண மனுஷன், கஷ்டப்பட்டுக்கிற மனுஷனை வெளிப்பாட்டின் அறிவின் மூலமாக தான் அவன் திடீர்னு பார்க்க ஆரம்பிக்கிறான். நான் ஏன் இப்படி இருக்கணும்? நான் ஏன் இப்படி கிடந்து தரித்திரத்திலையும் இல்லாமையிலையும் ஓட்டாண்டித்தனத்திலையும் இருந்து கொண்டிருக்க வேணும்? கர்த்தர் என்னுடைய தேவனாய் இருக்கிறார். அவர் என்னுடைய தேவனாய் இருந்து எனக்கு எல்லாற்றையும் செய்து முடித்திருப்பார் என்றால் நான் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவேன்னு அவன் தீர்மானிக்கிறான் பாருங்க. அதுக்கு தான் அந்த வெளிப்பாட்டின் அறிவை கொடுத்திருக்கிறார். அவனை இருக்கிற நிலையிலிருந்து அவனை தூக்குறதுக்காக.
அவனை விடுவிப்பதற்காக, அவனுடைய பிரச்சனையிலிருந்து அவனை விடுவிப்பதற்காக, இல்லாமையிலிருந்து விடுவிப்பதற்காக, சுகவீனத்திலிருந்து விடுவிப்பதற்காக, அவனுடைய சந்தோஷம் இல்லாத தோல்வியின் நிலைமையிலிருந்து அவனை விடுவிப்பதற்காக, அதுக்காக தான் வெளிப்பாட்டின் அறிவை கொடுக்கிறார். வெளிப்பாடு வந்த உடனே அவனுக்கு ஒரு புதிய உலகம் அவனுக்காக திறக்கப்படுகிறது, புதிய சாத்தியக்கூறுகள் உண்டாகிறது. இருக்கீங்களா? வெளிப்பாடு இல்லைன்னா என்ன ஆகுறது? கண்ணு பார்க்குற வரைக்கும் தான் பார்க்க முடியும், அதுக்கு மேலே பார்க்க முடியாது. பார்க்குற தூரமெல்லாம் பிரச்சனை. நிறைய பேருக்கு இந்த பக்கம் திரும்பினா பிரச்சனை, இப்படி திரும்பினாலும் பிரச்சனை, இந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனை, அந்த பக்கம் திரும்ப, எல்லா பக்கமும் பிரச்சனை பிரதர். வீட்டில் மனைவி பிரச்சனை, ஆஃபீஸில் பாஸ் பிரச்சனை, வெளியில் பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை, எல்லாம் பிரச்சனை. வெறும் பார்க்குறதெல்லாம் பிரச்சனையாக தான் தெரியுது ஒழிய எது தெரியல? கர்த்தருடைய நோக்கங்கள் தெரியல, திட்டங்கள் தெரியல. நோக்கங்களும் திட்டங்களும் தெரியலனா எப்படி அந்த நோக்கத்துக்குள்ளே நுழைய போகிறீங்க? எப்படி அந்த டெஸ்டினிக்குள்ளே நுழைய போகிறீங்க? எப்படி அதை அனுபவிக்க போகிறீங்க? எப்படி இந்த பிரச்சனைகள்லாம் மீறி கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற காரியங்களுக்குள்ளாக காலடி எடுத்து வைப்பது எப்படி? அந்த வாக்கு பண்ணப்பட்ட அந்த வாக்கு தத்தத்தின் தேசத்துக்குள்ளே நுழைவது எப்படி? ப்ராமிஸ் லேண்டுக்கு போகிறது எப்படிங்க? ஹலோ, இருக்கீங்களா? அப்போ இருக்கிற இடத்துல இருந்து போக வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காக, இருக்கிற இடத்துக்கு என்னவா இருக்கிறீர்களோ அங்கிருந்து உங்களை எடுத்து அற்புதமான விதத்தில் உங்களை நடத்தி ஒரு நல்ல ஒரு டெஸ்டினிக்குள்ளே, ஒரு நல்ல முடிவுக்குள்ளே உங்களை கொண்டு போய் சேர்க்கும்படியாக, உங்களுக்காக வைத்திருக்கிற திட்டங்களை நிறைவேற்றும்படியாகவே தேவன் வெளிப்பாட்டின் அறிவை கொடுத்திருக்கிறார். எவ்வளோ அவசியம் பாருங்கள். வெளிப்பாட்டின் அறிவு இல்லைன்னா எங்கேயும் போக போகிறது இல்லை. நான் சொல்கிறேன், ஹலோ, இன்னும் 1000 வருஷம் வந்தாலும் அது ஒன்றும் மாற்றம் இருக்காது. வருஷங்கள் மாறிட்டே தான் போக போகுது. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் இன்னும் அதிக அதிகமாய் கர்த்தர் எனக்காக வைத்திருக்கிற திட்டங்கள் தீர்மானத்துக்குள்ளே நான் எப்படி நுழைவது, எப்படி நுழைவதுன்னு சொன்னால் வெளிப்பாட்டை பெற வேண்டும். நான் என்னவா இருக்க வேண்டும், எனக்காக என்ன வைக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு என்ன சொந்தம் என்கிறதை என்னுடைய கண்கள் காணும்படியாக, என்னுடைய மனம் அதிலே தியானிக்கும்படியாக, என்னுடைய நோக்கங்கள்லாம் அதை குறித்து இருக்கும்படியாக, என்னுடைய பிரச்சனைகளுக்கு அப்பாற்பட்ட விதத்தில் நான் அதை காணும்படியாக, அதை புரிந்து கொள்ளும்படியாக, அதன் நிமித்தமாக இவைகளையெல்லாம் மேற்கொண்டு அதற்குள்ளாக நான் செல்லும்படியாக தான் எனக்கு வெளிப்பாட்டின் அறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இங்கே தோமாவுடைய விஷயத்தை கவனிங்க. நம்ம தோமாவன் ஊரில் இருக்கிறோம் இல்லையா? அவர் காரியத்தை கொஞ்சம் கவனிங்க. இவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே இயேசுவை பார்த்துட்டாங்க. இவர்கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் பார்த்துட்டோம். அவர் சொல்கிறார், இல்லை இல்லை, நான் கண்ணால் கண்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டு காயத்தை தொட்டு கண்டு பார்த்தால் ஒழிய நான் விசுவாசிக்க. ஒரு தீர்மானம் எடுக்கிறான் பாருங்க அவன், இப்படி தான் இருக்க போகிறேன் நான். சிலர் அப்படி தீர்மானம் எடுத்துட்டாங்க. வாயா வாழ்க்கை நல்லாகும், வா கோயிலுக்கு வா, வசனத்தை கேளு அப்படின்னா, இல்லை எனக்கு முதல்ல ஒரு ப்ரூஃப் வேணும், எனக்கு ஒரு ஆதாரம் வேணும். சில ஆளுங்க அப்படி இருக்கிறாங்க, எனக்கு ஒரு ஆதாரம் வேணும். சகரியான்னு ஒருத்தர் இருந்தான் இல்லையா, எலிசபெத்தினுடைய ஹஸ்பண்ட், புருஷர்.
ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, வயசாயிடுச்சு. ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்த்து விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் மறந்து போயாச்சு. சரி குழந்தை இல்லைன்னா என்ன இப்போ அப்படின்னு செட்டில் ஆகிட்டாங்க. திடீர்னு வந்து தேவதூதன் சொல்லுறான், உன் மனைவி ஒரு பிள்ளையை பெற்றெடுக்க போகிறான்னு. உடனே என்ன சொல்லலாம், எனக்கு ஒரு ஆதாரம் தேவை, நான் கண்ணால் கண்டால் ஒழிய. இவனுக்கு நடக்கவே நடக்காது. என் கண்ணால் கண்டால் ஒழிய, எனக்கு ஒரு ஆதாரம் கிடைத்தால் ஒழிய, எனக்கு ஏதாவது ப்ரூஃப் கொடுப்பீரா? நல்ல ப்ரூஃப் ஒன்று கொடுத்தாங்க அவருக்கு. வாயை முதல்ல மூடுன்னு, உன் வாயை திறந்தாலே காரியம் கெட்டு போயிடும். அதனால உன் வாயை கொஞ்சம் அடைச்சி வச்சு குழந்தை பிறந்த உடனே திறந்து விடுறோன்ட்டாங்க. ஏன்னா ஏதாவது கெடும்னா வேற எப்படியும் கெடாது, கர்த்தருடைய திட்டங்கள் வேற எப்படியும் கெடாது, இவனுடைய வாயினால தான் கெடப்போகுது. அதனால அடையாளம் தானே கேட்குறேன், இதுதான் அடையாளம் உனக்கு, போ. அடையாளம் கேட்குற வாயை அடைச்சாச்சு. கொஞ்சம் சொல்ல, கண்ணால் கண்டு என் காதால கேட்டு நான் தொட்டு பார்த்தாலும் ஒழிய. சிலர் அந்த மாதிரி ஒரு தீர்மானம், எனக்கு ப்ரூஃப் வேணுங்க, நான் பார்த்தா தான் நம்புவேன், நான் எனக்கு ஆதாரம் வேணும். எனக்கு ஆதாரம் என்ன ஆதாரம்? கடவுள் எதுக்கு நமக்கு ஆதாரம் தரணும்? இவங்கெல்லாம் பார்த்துட்டாங்க, இவங்கெல்லாம் பார்த்துட்டு ஒரே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. பாருங்க, மறுபடியும் 26, மறுபடியும் 8 நாளைக்கு பின்பு. 8 நாளுங்க இயேசு கல்வாரி சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்து எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாருங்க. எவ்வளோ காரியங்களை மீட்பை ஏற்படுத்தி வச்சு 8 நாளாகுது. இவன் அதுக்குள்ளே கொஞ்சம் கூட கால் எடுத்து வைக்கல. ஹலோ, 8 நாள் ஆயிடுச்சு. 8 நாளும் அதில் வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். 8 நாளும் பயத்தை விட்டு விலகி சந்தோஷத்தில் வாழ்ந்திருக்கலாம். 8 நாளும் வெற்றியில் வாழ்ந்திருக்கலாம். 8 நாளும் ஜெயத்தில் வாழ்ந்திருக்கலாம். 8 நாளும் கதவை பூட்டிட்டு உள்ளே உட்காந்துட்டு இருக்க வேண்டியதில்லை. 8 நாளும் சந்தோஷமாக போய் வாழ்ந்திருக்கலாம். இயேசு எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார், எல்லாம் பரலோக ஆசீர்வாதங்கள் எனக்கு சொந்தம் வாழ்ந்திருக்கலாம். 8 நாள் போச்சு. அநேகம் பேர் இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், 2000 வருஷம் போயிடுச்சு, இன்னும் அவர்கள் அதுக்குள்ள கால் எடுத்து வைக்கவில்லை. இயேசு மரித்து உயிரோடு எழுந்து எல்லாவற்றையும் செய்து முடித்து 2000 வருஷம் ஆச்சுங்க, இன்னும் அதற்குள்ள கால் எடுத்து வைக்க முடியல. ஏன் என்று சொன்னால், கண்ணால கண்டு காதால கேட்டு கையால் தொட்டாதான் நான் செய்வேன், அதை நம்புவேன் அப்படிங்கிற ஒரு நிலையிலே அநேகர் இருக்கிறார்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்மளை பார்த்து கிண்டல் அடிக்கிறது. ஒருத்தர் சொல்கிறாரு, அவரெல்லாம் ரொம்ப இந்த ஹைப்பர் ஃபெய்த்து, ஹைப்பர் ஃபெய்த்து. எனக்கு இதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், என்னடா நம்மளை ஹைப்பர் ஃபெய்த்துன்றாங்களேன்னு. அப்புறம் தான் கண்டுபிடிச்சேன் ஹைப்பர்னா என்ன அர்த்தம்னு தெரிய வந்தது. ஹைப்பர்னு சொன்னால் அன்யூஷுவலி அலைவ், ரொம்ப உயிரோடு இருக்கிற ஆள்னு அர்த்தம், ரொம்ப ஜீவனோடு இருக்கிற ஆள்னு அர்த்தம். Unusually alive, I am unusually alive, you are unusually alive. நீங்கள் அசாதாரணமான விதத்திலே ஜீவனை பெற்றவர்களாக இருக்கிறீங்க. இந்த இடத்துக்குள்ளே வந்து நுழைஞ்சு பாருங்கள், எப்பேற்பட்ட ஒரு ஜீவன் இருக்கிறது, எப்பேற்பட்ட ஒரு ஆவி இருக்கிறது, ஜனங்களுக்குள்ள எப்பேற்பட்ட ஒரு உற்சாகம் இருக்கிறது, எப்பேற்பட்ட வாஞ்சை இருக்கிறது, ஆவல் இருக்கிறது. எத்தனையோ பேர் சொல்லலாம், உள்ளே வந்து பார்த்தாலே அப்படியே ஒரு எலக்ட்ரிசிட்டி மாதிரி இருக்குதுங்க. அதுதாங்க அது ஹைப்பர் ஃபெய்த். அது அன்யூஷுவலி அலைவ், ஆவலாக இருக்கிறார்கள், நம்பும்படியாக ஆவலாக வந்திருக்கும். வந்து உட்கார்ந்த உடனே ஆடு பார்த்துட்டு இருக்கிறாங்க. எதெல்லாம் சொல்கிறோமோ அதெல்லாம் கேட்டு அப்படியே பிடிச்சிக்கிறதுக்காக ஆவலோடு இருக்கிறேன். யாரும் தொட்டாதான் நம்பு, நாங்கள் அப்படி வர்றதில்லை, சொல்லுங்க நம்புறேன். இருக்கிறீங்களா? எதெல்லாம் சொல்றீங்களோ அதை நம்புகிறோம், என்னவெல்லாம் சொல்றீங்களோ அதை நம்புறோன்ற ஒரு நம்பக்கூடிய ஒரு இடத்துல வந்துட்டாங்க, விசுவாசிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறார்கள். ஆனால் இந்த 8 நாள் ஆச்சு பாருங்க. 8 நாள்ல இவெல்லாம் சந்தோஷமா இருக்கான், மீதி பேரெல்லாம் இவன் மட்டும் 3 உட்காந்துருக்கான். நான் கண்ணாலே கண்டால் ஒழிய, விரலை எங்கே போட்டால் ஒழிய, தொட்டால் ஒழிய நான் விசுவாசிக்க மாட்டேன். கரெக்டாக இயேசு அங்கே வர்றாரு பாருங்க. மூடி இருக்கிற கதவுல மடார்னு வந்து நுழையிறாரு. எப்படி இருந்திருக்கும் பாருங்க. இந்த கண்ணால் கண்டால் ஒழிய இந்த பேச்செல்லாம் ஒரே பொழுதுல நின்று இருக்கும். அப்படியே ஆன்னு இருப்பான். உள்ளே வந்து நுழையிறாரு. வா தொட்டு பார்த்துக்க, கண்ணால் பார்த்துக்க, கையால் தொட்டு பார்த்துக்க, இன்னென்ன வேணும் உனக்கு அப்படின்னு காண்பிக்கிறாரு. காண்பித்த பிறகு சொல்கிறாரு, 27ஆம் வசனம், தோமாவை நோக்கி நீ உன் விரலை நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாக இராமல். எல்லாம் சொல்லுங்க, அவிசுவாசியாக இராமல். சிலர் சொல்கிறாங்க இதுதான் இன்டலெக்சுவலி ரைட், எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்கணும், எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. வேத மத வித்தியாசமாக சொல்லுது, அவிசுவாசின்னு சொல்லுது. அவிசுவாசியாக இராமல், அவிசுவாசியாய் இராமல். பாருங்க, விசுவாசம் இல்லாமல் ஒன்றுமே நடக்க போகிறதில்ல வாழ்க்கையில், வாழவே முடியாது. பாருங்கள், ஒரு ட்ரெயினில் இங்கேருந்து பாம்பே போகணும்னு டிக்கெட்டை வாங்குறீங்க. டிக்கெட்டை வாங்கின உடனே பாம்பே போகுமான்னு சந்தேகம் வருதா உங்களுக்கு? போகணும்னு நிச்சயமாக தெரியுமா உங்களுக்கு? ஆ தெரியும் பிரதர், பொட்டியெல்லாம் பேக்டு, நான் போய் ஏறி உட்காந்துக்கிறேன். நாக்கும் ஏறி உட்கார்றது மட்டும் இல்லை, உட்காந்து படுத்து தூங்க வேற செய்கிறாங்க. அங்கே தான் போகுதுன்னு. வேற எங்கேயாவது கொண்டு போய் விட்டா, கன்னியாகுமரிக்கு போய் விட்டா, இல்லைங்க அது பாம்பே தான் போகுது. ஏன் இறங்கி ஒரு தடவை கேட்டுடலாமே, ஒரு ஒரு ஸ்டேஷனாக இறங்கி கேட்க போகிறீங்களா? பாருங்கள், விசுவாசம் என்ன சொன்னாங்க, பாம்பேன்னு டிக்கெட் எழுதி கொடுத்துருக்காங்க. ஏறி உட்காந்து ட்ரெயின் நம்பரை பார்த்தாச்சு, ஏறியாச்சு, உள்ளே உட்காந்தாச்சு, படுத்தாச்சு, எந்திரிச்சா வருது ஊர் அப்படிங்கிற ஒரு தைரியம். விசுவாசம் இல்லாமல் பாருங்க, ஆனால் ஏர்த்லி லெவல், சாதாரண உலக பிரகாரமான விதத்தில் கூட விசுவாசம்னு ஒன்று இருக்குது. விசுவாசம் இல்லாமல் இயங்கவே முடியாது இல்லையா? இருக்கீங்களா? மனைவி சாப்பாடை வச்ச உடனே இந்த சாப்பாடு நல்லதா கெட்டதான்னு ஆராய்ச்சி பண்ண போறீங்களா? அது இது சாப்பிட்டா பழைப்பேனா சாவேனா? விசுவாசம் இருக்கணும். சந்தோஷமாக அதை எடுத்து வாயில் போட்டுக்கிறோம். அதில் என்ன இருக்குன்னு கடவுளுக்கு தான் தெரியும். இருந்தாலும் நம்பிக்கையோட நமக்கு நல்லது தான் செய்கிறாங்கன்னு சொல்லி எடுத்து வாயில் போட்டு வைத்து அதனால நிரப்புகிறோம். விசுவாசம் அவ்வளோ பெரிய விசுவாசம் பாருங்க. தப்பு ஒன்றும் நடக்காதுங்கிற விசுவாசம்.
சாப்பிடக்கூட முடியாது விசுவாசம். நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த மாதிரி சாப்பிட முடியாத ஆளுங்க. சந்தேகம் அவங்களுக்கு. இது என்னது இது, இதில் என்ன போட்ட, இதை காமிச்சிட்டு போடு நீ, ஆயிரம் சந்தேகங்கள். விசுவாசம் இருக்கணும். சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய கிளப் ஒன்று அமெரிக்காவில், அங்கே எல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இந்த டிஸ்கோ தெக் மாதிரி பாருங்கள், எல்லாம் ஒரே சத்தம் ஆட்டம் பாட்டமாக இருக்குது. ஆயிரக்கணக்கான பேர் கூடி அங்கே ஆடிக்கிட்டு இருக்கிறாங்களாம். அங்கே தீ பற்றிக்கிச்சு. அங்கெல்லாம் தீ பத்துனா 10 நிமிஷத்தில் கடகடன்னு அத்த மொத்த பில்டிங்கு கீழே விழுந்துடும். எல்லாம் பேப்பரில் தான் செவுரெல்லாம் வந்து இந்த ஷீட் ராக்னு ஒரு மெட்டீரியல், அது ஒன்றும் இல்லை, பேப்பர் தான், கம்ப்ரஸ்டு பேப்பர், அவ்வளோதான். அதான் செவுரெல்லாம் கொஞ்ச நேரத்தில் எரிஞ்சிரும் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு இது வந்து சொன்னாலாம் ஒரு ஆள் மேடையில் ஏறி நின்று, இந்த இடம் தீப்பற்றி எரிகிறது, எல்லாரும் பத்திரமாக வெளியேறுங்கள். நானா அதில் டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அவன் நினச்சான் ஆளுங்க, ஏதோ இவரும் ஒரு ஜோக் அடிக்கிறார் போல இருக்கு, தீயாவது ஏதாவது ஸ்மெல்லு வருதா பிரதர்? பக்கத்தில் இருக்கவனை கேட்குறான், இதா உங்களுக்கு ஏதாவது ஸ்மெல்லு வருதா? பாருங்கள், இவன் வாழ்க்கையே உயிரையே இந்த மூக்கை நம்பி வாழ்கிறான். இவன் மூக்கில் ஒரு ஸ்மெல்லு வரலன்னா தொலைஞ்சது, இவன் வாழ்க்கையே போச்சு. அன்னைக்கு 1200 பேர் செத்தார்கள். இது சரித்திரபூர்வமாக நடந்தது. ஏன்னா அந்த ஆள் வந்து தீ பற்றி எரியுது, எல்லாம் வெளியேறுங்கன்னு சொன்னப்ப அவன் அவன் பேசிக்கிறானா, ஒன்றும் அப்படி ஒன்றும் தெரியலையே, ஒன்றும் இல்லை, இவன் மூக்கு தான் ஆதாரம், இந்த ஐம்புலன் தான், இவன் மூக்கு தான் அத்தாரிட்டி. பாருங்க, ஒன்றும் ஸ்மெல் ஒன்றும் வரலையே, உங்களுக்கு எதாவது தெரியுதா? இவ்வளோண்டு மூக்கை வச்சு உயிரை அது மேலே வைக்க முடியுமா? உயிரையே நம்ம எடுத்து இந்த மூக்கை நம்பி அதை வைக்க முடியுமா? அடைச்சிக்கிட்டு இருந்தா என்ன பண்ணுறது? 1200 பேர் செத்தாங்க பாருங்க. என்ன ஒரு மோசமான ஒரு காரியம். 1200 உயிர் இழந்தார்கள். ஏன்னு சொன்னால், நான் கண் பார்க்காமல் தொட்டு பார்க்காம என் கண்ணால் பார்க்காம நான் நம்புறது இல்லை. யாரோ சொன்னாங்கன்னு நான் நம்ப மாட்டேன். டெய்லி விசுவாசத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அடியும் விசுவாசத்தில் தான் எடுத்து வைக்கிறீர்கள். உலக பிரகாரமான விதத்தில் கூட கர்த்தருடைய காரியங்கள்னு வரும்போது, கர்த்தருடைய வார்த்தைன்னு வரும்போது இன்னும் அதிகமாக விசுவாசிக்கலாம்.